வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம vellarikkai chapathi எப்படி செய்யலாங்க பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் கோதுமை மாவு ஒரு கப், கால் கப் கடலை மாவு. இது கூட நம்ம சேர்த்து அரைச்சிக்கிறதுக்குங்க இந்த சப்பாத்தி மாவு கூட சிறிதளவு புதினாத்தலை, ஒரு வெள்ளரிக்காய் பெரிய சைஸ் எடுத்திருக்கேங்க, சிறிதளவு கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு இஞ்சி, அதாவது ஒரு அரை துண்டு அளவு இஞ்சி எடுத்திருக்கேங்க. இது கூட கலந்துக்கிறதுக்கு சிறிதளவு மஞ்சத்தூள், சிறிதளவு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள். சப்பாத்தி செய்யறதுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேங்க. நீங்க நெய் ஆயிலையும் கூட செய்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வெள்ளரிக்காய் தோலெல்லாம் சீவாம தாங்க வச்சிருக்கேன். இது இப்படியே நம்ம கட் செய்து போட்டுக்கலாம். இது கூட பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லித்தலை, புதினாத்தலை இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்ச கலவையை இது கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவுன தண்ணி விட்டுருக்கேங்க. ரொம்ப தண்ணியாட்டம் செய்துக்க கூடாதுங்க, ஏன்னா அளவாக தான் தண்ணி விட்டுக்கணும். ஏன்னா சப்பாத்தி மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு நம்மளுக்கு பத்தாத பட்சத்துக்கு தொளிச்சுடுற மாதிரி நம்ம வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாட்டம் வச்சுட்டு அப்போ நம்ம கோதுமை மாவு கடலை மாவு போட்டுட்டே இருக்கணும். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம், மஞ்சள் தூள், சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு கால் கப் கடலை மாவு எல்லாமே நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். இது கூடவே கோதுமை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சுங்க. இது கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் பக்கம் நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்க, சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சு எண்ணெய் தடவி வச்சாச்சு. இது வந்து ஒரு இருபது நிமிஷம் டு அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுக்கிட்டா சரியா இருக்கும். இப்போ இருபது நிமிஷம் பக்கம் ஆச்சு. நம்ம சப்பாத்தி மாவு உருட்டிக்கலாம். அவங்க தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். உருட்டி வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம், இல்லாட்டி காஞ்சிரும். இப்போ நம்ம வரமாவு போட்டு சப்பாத்தி மாவு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம் பெரட்டி. நம்ம சப்பாத்திக்குங்க இஞ்சி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி தழை, வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு அரைக்கும் போது நைஸாக அரைச்சிக்கிட்டோன்னா நம்மளுக்கு சப்பாத்தி மாவுல திட்டு திட்டா நம்மளுக்கு அங்கங்கே படாதுங்க. நல்லா நைஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு சப்பாத்தி நல்லா உருட்ட வரும். இல்லாட்டி ஒரு ஒன்று ரெண்டு பீஸ் உங்களுக்கு அரைபடாமல் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து போட்டும் கூட நைஸாக அரைச்ச கலவையை மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போ சப்பாத்தி எல்லாம் தேவையான அளவுக்கு உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்ல சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சு, சப்பாத்தி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் பக்கம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் சுத்திலையும் விட்டுக்கலாம்.
இப்போ சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம சப்பாத்தி செய்யும்போது கல் சூடானா மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கணும். இப்போ சூப்பராக சுவையான சத்தான vellarikkai chapathi நம்ம செய்துட்டோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான முறையில நம்ம செய்து கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஆரோக்கியம் கூடங்க. இதுக்கு நான் சைட் டிஷ் இன்னைக்கு வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி வச்சிருக்கேங்க. நீங்க வந்து எல்லா விதமான chutney varieties, kurma varieties, gravy item எல்லாம் வச்சு தொட்டு சாப்பிடும்போது டேஸ்டா இருக்கும். இதே முறையில நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.